வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் ஏற்கனவே சனி பகவானை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ராகு கேது வந்து விசாரணை அதிகாரிகள் அப்படின்னு சனி பகவான் வந்து நீதிமான், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ராகு கேது மனிதனுக்கு பார்க்க போனீங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் விசாரணை அதிகாரியாக இருந்து செயல்படுவாங்க, அதே மாதிரி நிழல் கிரகங்கள் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த மாதிரி நமக்கு வந்து பலன்களை தருது, அதுக்கான அடையாளங்கள் என்ன, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு கிரகங்களை பற்றி பேசும்போது ஒவ்வொரு சுவாரஸ்யமான தகவல் தருவீங்க. அதே மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவீங்க. அது எங்களுக்கு கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதுக்கு எந்த மாதிரி ஸ்டோரிலாம் சொல்ல போகிறீங்க சார்?
இப்போது நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நவக்கிரகங்களில் வந்து ஏழு தான் கிரகங்கள். இது வந்து அச்சு நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். நிழல் கிரகம் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நிழல் நிஜமாகிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? மொத்தத்தில் ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இதில் ஏழு கிரகங்கள் தான் நேரடியான கிரகங்கள். இது ராகும் கேதும் வந்து நிழல் கிரகங்கள். இந்த நிழல் கிரகங்கள் என்னென்னா, நிழல் கிரகங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. சொந்த வீடுன்னா இந்த இடத்துல நான் ராசி வீடை சொல்கிறேன். இந்த ராசி வீட்டில் இப்போ மேஷம்னா செவ்வாய், விருச்சிகம்னா செவ்வாய், சிம்மம்னா சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு வரோம்ல. ராகு கேதுகளுக்கு வந்து இந்த மாதிரி சொந்த ராசி வீடு கிடையாது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தோட தன்மையை இது ரிஃப்ளெக்ட் ஆகிடும். இப்போ சுக்கிரன் வீட்டில் இருந்ததுன்னா சுக்கிரனாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். செவ்வாய் வீட்டில் இருந்தால் செவ்வாயாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்னும் சில இடங்களில் இந்த ராகு கேதுக்களோட வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்து இருந்ததுன்னா அந்த கிரகங்களோட தன்மையை இது எடுத்துக்கிட்டு இது வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, வயலில் தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்கோம் பயிர்களுக்கு, அதை எடுத்துக்கிட்டு வேறு இது களையெல்லாம் வளர்ந்துடுது இல்லையா? அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இது அங்கே போகும்போது என்ன ஆகும்னா அதோட பவரை சேர்த்து இது எடுத்துக்கும். சில நேரங்களில் அந்த கிரகங்கள் இருக்குல்ல, சூரியன் சந்திரன், இந்த கிரகங்களை விட வலிமையால் அந்த ராகு கேது வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். புராண ரீதியாக அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கதைகள்ங்கிறது புரிய வைக்கிறதோட தன்மையை புரிய வைக்கிறதுக்கு தான் சொல்லக்கூடிய கதைகள். அப்போது இந்த ராகு கேது அப்படிங்கிறது என்ன, ஏன் இதை என்கொயரி ஆஃபீஸர்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு எங்கே இருக்கோ அதுலேருந்து நேர் ஏழாம் இடத்துல தான் கேது இருக்கும். மேஷம்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா துலாமில் இருக்கும், ரிஷபம்னா விருச்சிகம் இருக்கும். இப்படி அந்த ஏழு இது வந்து ரிவர்ஸில் சுற்றி வரும். இப்போது நீங்கள் இப்போ ரோட்லலாம் போகும்போது சில இடங்களில் கவனிச்சிங்கன்னா டூ வீலரில் உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு போவாங்க. பின்னாடி குழந்தைகள் பார்த்திங்கன்னா அது அப்பாவோட முதுவை பிடிச்சிட்டோ அதெல்லாம் பிடிச்சி உட்காராது, அப்படியே ரிவர்ஸில் திரும்பி உட்காந்துட்டு சில பிள்ளைங்க பயணம் பார்த்துருக்கீங்களா டூ வீலரில்? அப்போ இது என்ன நேர் எதிர் அப்படின்னு போ கடிகார சுற்றுன்னு சொல்கிறோம்ல, அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு சொல்லிட்டு அறுபது நிமிஷம் கடந்து வந்தால் ஒரு மணி நேரம் இல்லை.
பார்த்துருக்கேன் சார்.
இப்படி எப்படி ரிவர்ஸில் எடுங்க, பன்னெண்டு பதினொன்று பத்து ஒம்பது எட்டு ஏழு ஆறு ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிறோம்ல, இதுதான் வந்து ராகு கேதுவோட ஒரு சுற்று. எல்லா கிரகங்களை விடவும் சில நேரங்களில் ராகு கேது பவர்ஃபுல்லாக வேலை பார்க்குது. இப்போ இதை ஏன் நம்ம என்கொயரி ஆஃபீஸராக சொல்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு மனிதனை வந்து நீங்கள் அவனோட உள்ளுக்குள்ளே இருக்கிற தன்மையை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அவனுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப நமக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, நமக்கு தேவையெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்களேன்னு அவன் அறியாமல் சில விஷயங்கள்லாம் சொல்லிவிடுவான். இன்னொரு பக்கம் ஒருத்தனை வறுமையிலே ஆழ்த்தும் போது பட்னி போட்டு தொல்லை பண்ணு கொடுக்கும்போது ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உண்மையை உளறிடுவான். தெரியாதனமாக பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ அந்த என்கொயரி ஆஃபீஸருக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ஒன்று வந்து எப்படின்னா அதிகமாக செஞ்சு செஞ்சு அவங்ககிட்ட உண்மையை வாங்குறது, இல்லாட்டி பட்னி போட்டு தண்டனை கொடுத்தே நெருக்கடி கொடுத்தே ஒரு உண்மையை வாங்குறது. இதுதான் ராகு கேதுவோட உண்மையான கேரக்டர். அப்போ ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுக்கு வந்து மோட்சக்காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, கேதுக்கு வந்து ஞானகாரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மோட்சத்துக்கும் ஞானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? மோட்சங்கிறது கடவுளை அடையிறது, ஞானம்ங்கிறது அது கொஞ்சம் முன்னாடி உள்ள ஸ்டேஜ் தானே. ஞானம் வந்த பின் நமக்கு இது வேண்டும் அப்படின்னு பாரதியார் பாடுறார்ல. அப்போ இந்த ரெண்டு வடிவங்களை இங்கே எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது ராகு வந்து சில கேரக்டர்களை கொடுக்குது, Kethu வந்து சில கேரக்டர்களை கொடுக்குது. ராகு என்னத்தை கொடுக்குது அப்படின்னு கேட்கும்போது பொதுவாக அந்த ராகு கேதுகளுக்கு வந்து கிட்டத்தட்ட கேரக்டர் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருந்தால் கூட இது ரெண்டுமே எதிர் எதிரான தன்மைகள் கொண்டது தான். இப்போ ராகு வலிமையாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, ராகு வந்து கொடுத்து கெடுப்பவன், Kethu வந்து கெடுத்து கொடுப்பவன். அப்போ ராகுங்கிறது எப்போதுமே பிரம்மாண்டம், கேதுங்கிறது எப்போதுமே சுருக்கம். இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில் ஒரு விஷயத்தை சொல்லலாம். பங்குச்சந்தையை பற்றி பேசும்போது என்ன பண்ணுவாங்க, காலை சந்தை கரடி சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? காலை சந்தை அப்படிங்கிறது என்ன, எதுக்கு காலை சந்தை? மார்க்கெட்டில் ப்ரைஸோட வேல்யூலாம் மேலே போகும்போது அது வந்து காலை சந்தை, இந்த பங்குகளோட விலையெல்லாம் குறையும் போது அது கரடி சந்தை. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை என்ன பண்ணும், மண்ணை குத்தி குத்தி அந்த மண்ணை அப்படியே புழுதியில் மேலே கிளப்பும் கொம்பால். ஸோ அது மேலே போகுதா, அதனால வந்து பங்குகள் மேலே உயரும்போது அதுக்கு காலை சந்தைன்னு பேர். கரடிக்கிட்ட ஏதாவது உயிரினம் கிடைச்சா என்ன பண்ணும், அப்படியே மடியில் வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்று விடும் இல்லையா? அப்போ வந்து அதை சுருக்கிறது வந்து கரடி. அப்போ காளையை வந்து நீங்கள் ராகுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கரடியை வந்து கேதுவை எடுத்துக்கணும். இதுதான் வித்தியாசம். என்ன ஒன்று, இந்த ஒரு உதாரணத்துக்கு தான் இது பங்குச்சந்தையை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறோம். அப்போது உங்களுக்கு வந்து எதாவது பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறீங்க, பத்து ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல நூறுரூபா கிடைக்கும், ஆயிரரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல லட்ச ரூபா கிடைக்கும். சின்னதாக ஒரு நாலு ஆணியும் ஒரு கோணியும் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறப்போ ஒரு கப்பலே கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் கொடுக்கறது வந்து ராகு. அப்போ ராகு வந்து எதை கொடுத்தாலும் அள்ளி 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 கொடுத்துட்டு உலகத்தில் இல்லாத எல்லா கெட்ட பழக்கங்களையும் எல்லா சுகங்களையும் அனுபவிச்சா கடைசியாக எங்கே போய் நிற்கணும்? துன்பத்திலையும் நோயிலும் தானே வேணும். அப்போ நோயில் விழுந்து பாயில் படுத்தால் காதல் காணல் நீரேன்னு பாடியிருக்கான்ல. அப்போ அந்த மாதிரி நிலையை கொண்டு போய் அவரை விட்டுடுவார்.
அப்படியே உச்சிக்கு கொண்டு போய் கீழே தள்ளி விட்டுரு.
கீழே தள்ளி விட்டு எழுந்து வர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, உடம்பும் முடியல, செல்வங்கள் கரைஞ்சி போச்சு, நோய் நொடியில் தள்ளியிருக்கான். இப்போ நான் என்ன பண்ணுறது, இருப்பதா இறப்பதா இப்போதைய கேள்வி. To be or not to be, that is the question அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிலையை வந்து அவர் கொண்டாந்து வச்சுடுவார்.
இதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே Kethu என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கணுமோ சாதாரணமாக அடிப்படையாக கிடைக்கிறதுன்னு சில விஷயங்கள் இருக்குல்ல, இந்த அடிப்படை தேவைகளை கூட உங்களுக்கு சாதாரணமாக நிறைவேற்றிக்க முடியாமல் ஒன்று ஒன்றுத்துலேயும் போராட்டத்தை கொடுத்து விரக்தி மேலே விரக்தி மேலே விரக்தி மேலே கொடுத்துக்கிட்டே வருவார். அப்போ இந்த உலகமே சூனியமாக தோணும் நமக்கு மனசுக்குள்ளார. அப்போ ஒன்று ஒன்று ஏன் இப்படி நமக்கு தோல்வி வருது, ஏன் இப்படி நெருக்கடி வருது, ஏன் இப்படி போராட்டம் வருதுன்னு திங்க் பண்ண திங்க் பண்ண உங்கள் மனது அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லா நிகழ்வுகளும் கண்ணுக்கு தெரியும். அப்போ எது உண்மை எது பொய் அப்படிங்கிற ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ ஞானம் வந்தார்பின் நமக்கு எது வேண்டும் அப்படின்னு தோணும்ல. அந்த ஞானம் வந்த பிறகு இந்த உலகமே உங்களை கைகூப்பி தொழும்ல, வணங்கும் இல்லை, உங்கள்கிட்ட வந்தால் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்பிக்கை இல்லை, இதை வந்து அது கொடுக்கும்.
ஒரு தெளிவு கிடைக்கும். ம்.
அதனால தான் இதுவும் அதுவும் எதிர் எதிரான கிரகங்களாகவே சித்தரிச்சுட்டு வருவாங்க. ராகுவை பற்றி சொல்லும்போது ஒரு இடத்துல எங்கே இருக்கோ அந்த கிரகத்தோட பவரை வந்து கூட்டும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் மல்டிப்ளையர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட விசையை கூட்டுறது. அப்போ ஒரு எரியிற நெருப்பில் போய் நீங்கள் வந்து பெட்ரோலை ஊற்றுனீங்கன்னா ஃபயர் எப்படி எரியும், திக்கு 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 திக்குன்னு எரியும்ல, இது வந்து ராகு. அதே எரியிற நெருப்பில் கொஞ்சோண்டு கிரீஸ் அள்ளி கொட்டினீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படியே அமுங்கிடும் இல்லையா, இது வந்து Kethu. இன்னும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நம்ம ஜோதிடர்கள்லாம் சில சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, வாந்தி பேதின்னா ராகு, கான்ஸ்டிபேஷன்னா Kethu அப்படின்னு போகிறாங்க. இப்போ டேப்பை திறந்தோன்னா ஃபுல்லாக தண்ணி அடிக்குது இல்லை, இது ராகு. அப்படி வச்சாலும் காற்று சத்தம் மட்டும் வந்ததுன்னா Kethu. இப்படி தான் இந்த உதாரணத்துக்கு எடுத்துக்குவாங்க. இதை அப்படியே சொல்லிட்டு வரும்போது ராகு வந்து தந்தை வழி பாட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு தந்தை வழி பாட்டன்னா அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு இந்த உறவு முறைகள், இந்த தந்தை வழி சார்ந்த உறவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ராகுவோட வழி.
அவங்களுடைய உறவினர்கள், இவங்களோட உறவுகள். ராகு
தாய் வழி சார்ந்த உறவுகள், அப்போ தாய் வழி சார்ந்த உறவுகள்னால் அம்மா அப்பா பெற்றவங்க, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, அந்த வழிமுறைகளில் ஒன்று வருது இல்லை, இதை குறிப்பிடுறது தாய் வழி பாட்டன் தந்தை வழி பாட்டன், இதை குறிக்கிறது வந்து Kethu. இப்போ இது ஏதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்றுக்கு தலை இருக்காது, இன்னொன்றுக்கு உடம்பு இருக்காது அப்படிம்பாங்கல்ல.
உடம்பு
அப்போ அது மாதிரி இப்போ இப்போ ரெண்டுமே இது என்ன சொல்லுதோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அதை சொல்லும். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்ல, இது வந்து பெரிய பிரம்மாண்டமான படம்னா அது வந்து ஆர்ட் பிக்சர். இப்படி தான் அதோட வித்தியாசமே தொடர்ந்து இருந்துக்கிட்டே வரும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கிறது நல்லது. மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் அவ்வளோ விசேஷம் இல்லை. குறிப்பாக ராகு கூட சில நேரங்களில் வந்து பெரிய தொல்லை கொடுக்காது. இந்த கேதுக்கு பேரே வந்து லிட்டிகேஷன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் இடையூறுகளுக்கும் இல்லாமைக்கும் இயலாமைக்கும் ஒரு ஜாதகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது Kethu தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று தவிர Kethu எங்கேயாவது இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள கிரகம் பின்னாடி உள்ள கிரகம் ரெண்டுத்தையுமே என்ன பண்ணும், அதோட செயல் வேகத்தை கட்டுப்படுத்திடும். ஏதாவது ரொம்ப பார்க்கணும். சில பேருக்கு குரு சுக்கிரனுக்கு இடையில மாட்டிக்கும், மகிழ்ச்சியும் கொடுக்காது, பணமும் கொடுக்காது. வாழ்ந்ததுலேருந்து விரக்தியிலே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கேதுவை வச்சு தான் வந்து அவர் என்ன தண்டனை என்ன தண்டனை என்ன தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம முன் ஜென்மம் அடுத்த ஜென்மத்தெல்லாம் வந்து நம்ம சும்மா ஜாதகத்தில் பேசலாமே தவிர அதை யாரும் ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்போ அந்த கேதுவை வச்சு பார்க்கும்போது அவங்களோட ஜாதகத்தில் மெயினான பிரச்சனை என்ன இருக்குது, இது கேதுவை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் ராகு வச்சும் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. செல்வ செழிப்பால் செய்த தவறா, இயலாமையில் செய்த தவறா அப்படின்னு இருக்குல்ல, ரெண்டுமே தவறு பண்ணும். அம்பேத்கர் வந்து ஒரு இடத்துல சொல்லுவார், அதாவது ஒரு பசியோடு இருக்கிறவன், பசி தாங்க முடியாதவன், கையில் எதுவும் இல்லாமல் இந்த அந்த எதுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த கடையில் இருக்கிற ரொட்டி எப்படி திருடி திங்கலான்னு தோணும். பசியோட பசி வந்தால் பத்தும் பறக்கும்ல. அப்போ என்ன பண்ண முடியும், அதை சாப்பிட தோணும்போது இது சாப்பிட்டா அவன் அடிப்பான், கடைக்காரன் வந்து பிடிச்சிப்பான், இது சட்டப்படி தப்புங்கிற ஒரு எண்ணத்தை விட சிச்சி காசு இல்லாமல் சாப்பிட்றது அவமானம், அசிங்கம், இது கடவுள் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறோம்ல, இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்க வேண்டியதாக இருக்குது. சட்டத்தை பார்க்குறதா, நீதியை பார்க்குறதா, மனசாட்சியை பார்க்குறதான்னு ஒரு மூணு பக்கம் இருக்குல்ல. இந்த சிந்தனைகளெல்லாம் கொடுக்கறது தான் வந்து இந்த ராகு கேதுக்கள். ராகு வந்து அப்படின்னா பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல, போய் சாப்பிட்டுடுன்னு சாப்பிட்டுடும். Kethu என்ன பண்ணும், பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தங்க நம்மளை ஒரு குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அடையணும். இது எப்படி அடைஞ்சால் எப்படியும் அடையக்கூடாது, நேர்மையோடு அடைஞ்சால் அடையணும், இல்லாட்டி பட்டினி கிடக்கலாம்னு நினைக்கிறது Kethu. அப்போ அந்த Kethu வச்சு தான் நம்ம மெயினாக பல விஷயங்களில் தீர்மானிக்கிறோம். ஜென்ரலாகவே வந்து இந்த முகம் சில பேருக்கு என்ன தான் வசதி இருந்தால் கூட அந்த முகத்தில் ஒரு தெளிவு இருக்காதுல்ல, சாம்பல் பூத்த முகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, பழுதடைந்த முகம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, பழுதடைந்த கண்கள் இதெல்லாம் இருக்கும்.
ம்.
வசதி இருந்தால் கூட சில பேருக்கு இருக்காது. சில பேர் ஒன்றுமே இருக்காது, முகம் அப்படியே செல்வ செழிப்பாக அன்றளந்த தாமரை பூ மாதிரி சில பேருக்கு இருக்கும் இல்லையா. இதுவும் வந்து இந்த ராகு கேதுக்களோட ஒரு அடையாளம் தான். அப்புறம் வந்து இந்த பொதுவாக வந்து வேடன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. வேட்டையாடுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் வந்து ராகு கேதுக்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது. ராகுங்கிறத கரும்பாம்புன்னும் கேதுங்கிறத செம்பாம்பு அப்படின்னு சொல்கிறோம்.
செம்பாம்பு
பொதுவாகவே பாம்புகள் என்ன பண்ணும், பால் ஊற்றினாலும் பாயா ஊற்றினாலும் விஷத்தை தான் கக்கும்.
கடி கொத்தும். ம்.
அப்போ அதை தான் யோசிக்கணும். வடிவேல் பாணியில் சொல்லப்போனால் பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாயா வார்த்தாலும் விஷத்தை தான் கக்கும்.
ம்.
அப்போ விஷம் வந்து சில பேருக்கு வந்து நோய் காக்கிற மருந்தாகவும் பயன்படுதா இல்லையா, சில பேருக்கு உயிரை போக்குறதுக்கும் பயன்படுது. அப்போ அந்த ராகு கேதுகளுக்கு ரெண்டு தன்மையும் உண்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய் வழி பாட்டன், தந்தை வழி பாட்டன், இதையெல்லாம் சொல்லிட்டு வரும்போது இந்த புழு பூச்சிகள் இருண்ட பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இந்த பூரான், பாம்பு, பல்லி இதெல்லாம் சொல்கிறோம்ல, விஷக்கிருமிகள், இது சில நேரங்களில் தொற்று நோயை பரப்பக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள்லாம் கூட இருக்குல்ல, இதெல்லாம் கூட அதில் தான் வரும். இப்படி நிறைய பண்ணும். உடம்புல வந்து இந்த ஜீரண உறுப்புகள் இருக்குல்ல, டைஜஷன், இதில் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறதும் ராகு Kethu தான். அதையும் தாண்டி ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது முக்கியமான பாகங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. இப்போ மனிதனாக இருந்தான்னா அவனுக்கு ஒன்பது துவாரங்கள், உடலுக்கு ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்கிறோம்ல. இதில் வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ரெண்டு துவாரங்களுக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது ராகுவும் கேதுவும். ராகு அப்படின்னு பார்க்கும்போது ராகுக்கு என்ன நிறம் சொல்லுவீங்க? ராகுக்கு தான் கருப்பு நிறத்தை எடுத்துக்குவாங்க. கேதுக்கு வந்து பல வண்ணம் அப்படின்னு சொல்கிறான். டைலர் கடையில் போனால் கட் பண்ணி கட் பண்ணி நிறைய துணிகள் போட்டிருக்காங்க. எல்லா கலரும் ஒரு நாலஞ்சு கலர் சேர்ந்து வருது இல்லை, இதெல்லாம் வந்து கேதுவோட கலர். ஸ்டோன் அப்படின்னு பார்க்கும்போது கருங்கல் இருக்கு இல்லையா, கருங்கல் வந்து ராகுவை குறிக்கக்கூடியது. கிரானைட்டை கூட சொல்லுவாங்க. கருங்கல் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அதை பற்றி சொல்ல வேணாம். கேதுவை சொல்லும்போது துருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நகையை வந்து அடகு வைக்கும்போது தங்கமாக வெள்ளியான ஒரு கல்லில் உரசி பார்க்குறாங்க, அதுக்கு பேர் துருக்கல்லுன்னு பேர். அது கேதுவை குறிக்கக்கூடிய அந்த மெட்டல். அடுத்தது வந்து அந்த அதிர்ஷ்ட ரத்னங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, ராகுக்கு வந்து கோமேதகம், கேதுக்கு வந்து வைடூரியம். இதெல்லாம் அதை பற்றி ராகு கேதுக்களை பற்றி நம்ம தெளிவாக பேசிட்டு வர்றது. ராகு கேதுக்களால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருந்ததுன்னா நீங்கள் அடையக்கூடிய வந்து இந்த பாக்கியங்களெல்லாம் சீக்கிரமாக அடைஞ்சிக்கலாம். நம்ம ஸ்பீடு அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. ஆனால் ரெண்டும் நல்ல நிலைமையில இருக்கும். ஏதாவது ஒன்று தான் நல்லதாக இருக்கும், ஒன்று நல்லது. நம்ம ஏற்கனவே நாகதோஷத்தில் பார்த்த மாதிரி ஒன்று இங்கே இருக்கும், ஒன்று அங்கே இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அதை வச்சு வந்து நம்ம நல்லதாக பயன்படுத்திக்க முடியும்.
அஹ், நிறைய தகவல்கள் தந்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் ராகு Kethu பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் பல சுவாரஸ்ய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.